ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நான் வேதனையோடும் வலியோடும் இன்று உன்னை காண வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் உன் வேதனையை தீர்க்கத்தான் நான் வருவேன். ஆனால் இன்று என் வேதனையை தீர்க்க உன்னிடத்தில் வந்திருக்கின்றேன். என் வேதனையை தீர்ப்பாயா குழந்தையே? உன் வாழ்க்கையில் நீதான் இருக்கிறாய், என்னை ஆறுதல் படுத்த என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கின்றேன். உன் வராகியான் வாழ்க்கை ஒருமுறை வாக்கை ஒருமுறையாவது கேள். உன் சம்பந்தப்பட்ட உன் வாழ்க்கை துணையாக இருக்கும் உன் உறவு இன்று எனக்கு செய்ததை கேள். என்னை உன் துணை அடித்து விட்டார் என்ற வேதனையில் வந்திருக்கிறேன் என்று உன் துணைக்கு என்ன ஆனது, எதற்காக இப்படி செய்தார், அதனால் அவருக்கு நான் கொடுத்த தண்டனை என்ன, இதையெல்லாம் முழுமையாக விரிவாக உன்னிடத்தில் சொல்லிவிட்டு செல்லலாம் என்று தான் வந்தேன். என் அன்பு குழந்தையே, நீ இதை முழுமையாக கேட்க வேண்டும். அந்த நேரத்தை, இந்த நிமிடத்தை எனக்காக ஒதுக்கி கேட்கத்தான் வேண்டும் என்று நீ இதை கேட்பாய். எனக்கு மட்டும் நிம்மதி கிடைக்கப் போவதில்லை என்பதை சொல்லத்தான் வந்தேன். இதனால் ஒரு தீர்வும் கிடைக்கும். புரியாத புதிரான கேள்விக்கு இன்று விடையும் கிடைத்துவிடும். நடந்தது என்ன தெரியுமா? உன் துணை எதற்காக என்னை அடித்தார் தெரியுமா? எதற்காக அடித்தார், எதனால் அடி வாங்கினேன் தெரியுமா? கண்ணீரால் இன்று உன் துணை அடித்திருக்கிறார். காரணம், அவர் வாழ்க்கையில் இருக்கும் வேதனைகள் தாங்க முடியாமல் இருக்கும் பிரச்சனைகள் தாங்க முடியாமல் அவரை நெருங்கி கொண்டிருக்கும் ஆபத்து தாங்க முடியாமல் அவரை நெருங்கி கொண்டிருக்கும் ஆபத்து தாங்க முடியாமல் வெகு நாட்களுக்கு பிறகு இன்றுதான் என்னை கைகூப்பி கண்களில் கண்ணீரோடு அவரின் வேதனையாலும் அவரின் கண்ணீராலும் என்னை அடித்தார். பற்றி கொண்டிருக்கும் வேதனை தாங்க முடியாமல் நெருங்கிக் கொண்டிருக்கும் ஆபத்தை நினைத்து உன் துணை என்னை தேடி என்னை பார்த்து கேட்ட கேள்விகளுக்கும் பேசிய வார்த்தைகளுக்கும் என் உள்ளம் கலங்கியது. அவரின் கண்ணீரை பார்த்து என் உள்ளம் வருத்தம் அடைந்தது. அந்த வருத்தத்தையும் வலியையும் இடத்தில் சொல்லி ஆற வைத்துக் கொள்ளலாம் என்று தான் வந்தேன். செய்த தவறுக்கு எல்லாம் மன்னிப்பு கேட்டு துடித்து கதறினார். தவறு முழுக்க என்னிடத்தில் இருக்கும்போது என் வாழ்க்கை துணையை நான் தண்டித்து விட்டேன். நான் ஏன் இப்படி செய்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. என் வாழ்க்கையை ஏன் இப்படி மாறியது என்று எனக்கே புரியவில்லை. காலம் முழுவதும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று தான் கரம் பிடித்தேன். ஆனால் அந்த கரத்தை நான் பாதியில் விடுவேன் என்று நான் நினைத்து பார்க்கவில்லை. நான் எதையும் திட்டம் போட்டு செய்யவில்லை. நடந்த காரியங்கள் எதுவாக அதுவாக நடந்தது. என் புத்தியும் மழுங்கி விட்டது. செய்த தவறை மன்னித்து விடுங்கள்.
varahi அம்மா மன்னித்து விடுங்கள் என்று கூட நான் கேட்க தகுதி இல்லாதவனாக மாறிவிட்டேன். இந்த வாழ்க்கையை இப்போது உங்களிடத்தில் ஒப்படைக்கின்றேன். இந்த வாழ்க்கையை நீங்கள் என் துணையின் திசை பக்கம் திருப்பீர்களா? இல்லை நான் போக வேண்டிய இடத்திற்கு என்னை முழுமையாக இறுதி பயணம் அனுப்பி வைப்பீர்களா? அது உங்கள் இஷ்டம். varahi இனி உங்கள் போக்கில் நான் விட்டு விடுகின்றேன். என்ன தீர்வை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று உன் துணை என்னிடம் சொன்னார். நான் அவருக்கு கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? உன்னை அவரோடு நான் சேர்த்து வைப்பேன் தண்டனை என்று சொல்கிறேனா? உன் வாழ்க்கையை உன் துணையோடு தான் நீ வரமாட்டாயா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் உன் துணையிடம் உன் கரங்களை பற்றி கொடுக்கின்றேன். நல்வாழ்வு வாழ தயாராக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.